எல்லாருக்கும் வணக்கம். இந்த முட்டையில் வந்து இந்த போலி முட்டையை கண்டுபிடிக்கிறது எப்படி அப்படின்றது நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இதை போட்டலாம், அந்த லைட்டு நல்லாயிருக்கும்.
Okay.
இந்த போலி முட்டை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, இந்த இன்னும் கொஞ்சம் மேலே காட்டுமா, இந்த முட்டையை வந்து உடச்சி பார்க்கறதுக்கு முன்னாடியே கண்டுபிடிக்க முடியும். இங்கே பாருங்கள், இது ஒரு ஃபோனில் வந்து லைட் ஆன் பண்ணியிருக்கேன். இப்படி கீழே வைக்கிறேன் பாருங்க. இப்படி வச்சா ஃபோக்கஸ் பண்ணுமா, ஃபோக்கஸ் பண்ணுமா, ஃபோக்கஸ் பண்ணுமா. ஒரு சின்ன சின்ன ஓட்டை தெரியுது பாருங்க. அங்கே தெரியுதா? அந்த ஒரு ஓட்டை தெரியுது பாருங்க. அந்த ஓட்டை என்னன்னா, இயற்கை கொடுத்திருக்கும் சுவாச துளை.
This one?
ஆமாம், அந்த முட்டையில் வந்து உள்ள சின்ன ஓட்டைகள் இது பார்த்துங்க. இந்த சின்ன சின்ன ஓட்டை இல்லை அப்படின்னாக்கா இது வந்து போலி முட்டை. போலி முட்டை வந்து முழுமையாக பண்ணும்போது அந்த டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியும், உள்ளே இருக்கிறது வந்து மஞ்சக்கரு அப்படியே தெரியும். நல்ல நல்ல முட்டையில் உள்ளே இருக்கிறது தெரியாது. சரிங்களா? இதுதான் வந்து நல்ல முட்டையையும் போலி முட்டையும் கண்டுபிடிக்கக்கூடிய உத்தி. ஸ்வீடன் நாட்டிலிருந்து செந்தமிழ் ரவி, வணக்கம்.